வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, டவுட்லாம் கேட்டிருந்தீங்க. சாறு உறிஞ்சிற பூச்சி மற்ற எல்லாமே பிரச்சனை இருக்குது, பூ அதிகமாக வரணுன்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. இப்போ நான் இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, இதை வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெண்டு மருந்து பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வீடியோவில் போகலாம், நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறது. சிமோடிஸ் அப்படிங்கிற ஒரு மருந்து வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு இன்செக்ட் ஆசிடு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாறு உறிஞ்சிற பூச்சி, அதான் சக்கிங்கன்னுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த புழு, மொக்கு புழு இருக்குது, லாம்டான்னு லார்வா, அந்த மாதிரி இஷ்யூலாம் இருக்கும், புழு இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து அரெஸ்ட் பண்ணிவிடும் கம்ப்ளீட்டாக. ஆனால் கொஞ்சம் விலை கூட, 100 ml வந்து கிட்டத்தட்ட ஒரு 800 ரூபாய் இல்லை 900 1000 ரூபாய் கிட்ட பக்கம் வரும். இது பார்த்துக்குங்க. இது வந்து 10 லிட்டருக்கு 10 ml போடணும் இந்த மருந்து. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கூட வந்து நீங்கள் என்ன வேறு ஏதாவது ஒரு காம்பினேஷன் வந்து நீங்கள் சேர்த்துக்கணும். கூட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது இந்த தைமோதேசியமு அல்லது வந்து பார்த்திங்கன்னா இந்த மவுண்ட்டும் வந்து சேர்க்கலாம். அதுவும் விலை கூட, அதுவே வந்து 1/4 லிட்ரு 1000 ரூபாய் வரும். இதில் நீங்கள் ரொம்ப ஹெவியாக டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்னா நீங்கள் இந்த மருந்துக்கு போகலாம். கொஞ்சம் லோ டோஸாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பேந்தாலில் போகிறது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். சிம்போடிஸும் பேந்தால் வந்து காம்பினேஷன் வந்து சிறப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கூட வந்து நம்ம வந்து டானிக்கு, இந்த டானிக் வந்து நம்ம சேர்க்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக சேர்க்கலாம். ஒரு 10 லிட்ரு டேங்க்குக்கு வந்து ஒரு குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 30 ml அல்லது ஒரு 25-30 ml நீங்கள் வந்து கூட சேர்த்துக்கலாம். இசாபின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்குன்னா அமினோ ஆசிட் வந்து 63% கிட்டத்தட்ட அதில் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இதனோட வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா டக்குன்னு பிளான்ட் க்ரோத் பண்ணும், ஃப்ளவர்ஸ் வந்து நிறையா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக வேலை செய்யும். இது வந்து நம்ம பூ அறுவடை நடந்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம இந்த மருந்து கூட தெளிச்சுக்கிட்டே வரணும். வாரத்தில் 2 தடவை வந்து நம்ம இந்த மருந்து வந்து நம்ம தெளிப்பு பண்ணிகிட்டே இருந்தோம்னா அது நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு மருந்து கூட இருக்குது இதில், ஃபென்டா ப்ளஸ் அப்படின்ட்டு ஒரு மருந்து இருக்குது, டானிக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது இருக்குது, இசாபின்னு, ஃபென்டா ப்ளஸ்ஸு, அப்புறம் டபுள் இருக்குது, விப்புல், அது 4 மருந்து இருக்குது. இது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மருந்து நீங்கள் வந்து ஒரு வாரத்தில் 2 மருந்துன்னும் போது ஒரு ஃபஸ்ட்டு இசாபின் அடிக்கிறீங்க அப்படின்னா ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபென்டா ப்ளஸ் அடிங்க. அப்புறம் ரெண்டாவது வாரத்தில் வந்து மூணாவது மருந்தாக வந்து பார்த்திங்கன்னா டபுள் அடிச்சு, நாலாவது வந்து விப்புல், இப்படி மாறி மாறி அடிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த பூச்சி மருந்து வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து சிமோடிஸ் வந்து கூட நீங்கள் கையில் வச்சுக்கிட்டால் நல்லது. பேந்தால் இது ரெண்டும் சேர்த்து அடித்தா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா கண்ட்ரோலில் இருக்கும் செடிகள் எல்லாமே. ஈல்டு வந்து நல்லாயிருக்கும். உரம் ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஃபேன் நான் வந்து இதுதான் போடுறோம் நம்ம.
ஃபெக்டாம்பாஸு, அப்புறம் ஆல் 16 வந்து போடலாம். இது வந்து நல்லா ஒரு ரிசல்ட் இருக்கும். இந்த மாதிரி நம்ம உரங்கள் ப்ளஸ் மேலே வந்து ஸ்ப்ரே இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம பண்ணும்போது பூச்சி தாக்குதலும் புழு தாக்குதலும் மேக்ஸிமம் இல்லாமல் நம்ம பார்த்துக்கிட்டாலே அதிலே வந்து 100% வந்து நமக்கு வெற்றி உறுதி. ஏன்னா அறுவடை வர்றதுக்கு, அதாவது துளிர் வரும்போதே இந்த பூச்சும் சேர்த்து வரும். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், வாரத்தில் ஒரு நாள் 10 நாளுக்கு ஒரு முறை நம்ம மருந்து அடிக்கிறோம்னு வச்சிங்களேன், இந்த பூச்சி அதிலே இருந்து அந்த மொக்கு வந்து நமக்கு தெரியும் மொக்கு வந்திருக்குன்றது. அது வந்ததுக்கப்புறம் அந்த மொக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் பெருசாகும் போது அப்படியே கருகிடும், இல்லை பிங்க் கலரில் வந்து அந்த பூ வந்து மாறிடும். இது வந்து மிகப்பெரிய ஒரு இது பிரச்சனை. அதனால் நம்ம வந்து பிரச்சனை இருக்கோ இல்லையோ நம்ம இமிடியட்டாக வாரத்தில் 2 மருந்து நம்ம வந்து கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ணி ஆகணும். மல்லியை பொறுத்தவரை செலவு தான் பண்ணி ஆகணும், வேறு ஆப்ஷன் கிடையாது. அதுக்கு தகுந்த ஒரு அறுவடை நமக்கு கண்டிப்பாக வரும். இசாபின்லாம் அடிச்சிங்கன்னா நல்லா ஒரு ரிசல்ட் இருக்கும். நீங்கள் ஒன்று அடித்து பாருங்கள், ஒரு முறை அடித்து பாருங்கள், உங்களுக்கு நல்லா ரிசல்ட் இருக்கும். இதில் தொடர்ந்து நம்ம ஒரு 300-400 வீடியோ போட்டிருக்கோம், எல்லாமே எடுத்து பாருங்கள். உங்களுக்கு வந்து இன்னும் தெளிவாக உங்களுக்கு வந்து விஷயங்கள் வந்து நிறையா புரியும், உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மல்லியை பொறுத்த வரைக்கும் அந்த சிமோடிஸ் இப்போதைக்கு வந்து நல்லா சிமோடிஸ் பேந்தால் நல்லா ஓரளவுக்கு கண்ட்ரோல் வருதுங்க. ஓரளவுக்கு நல்லா கண்ட்ரோல் இருக்குது செடிங்கள்லாம். இசாபின் டானிக்கெல்லாம் சேர்த்து அடிக்கும்போது கொஞ்சம் பூவெல்லாம் நல்லாவே வருது. நம்ம அந்த மாதிரி பண்ணலாம். அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய செடியாக இருந்தால் ஒரு 2-3 கைப்பிடி போட்டு கொஞ்சம் ஒரு அரை அடி தள்ளி மண் அணைங்க. ஒரு மாதத்தில் நீங்கள் போடுற அந்த உரம் வந்து பிரித்து 15 நாளுக்கு ஒரு தடவை போட்டுக்கோங்க. அது போடும்போது நமக்கு வந்து என்ன ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். பூ வந்து குறையாது. குறைஞ்சாலும் நம்ம வந்து இமிடியட்டாக வேறு வேறு பூ நமக்கு புதுசாக வந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு பெரிய ஒரு பலம், ப்ளஸ் பாயிண்ட் நமக்கு. அந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா நிச்சயமாக நமக்கு நல்ல லாபம் இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 200 ருபீஸ் தான். கொஞ்சம் இந்த மாதம் பிறந்ததுலேருந்தே கொஞ்சம் டல்லாக தான் போய்கிட்டுருக்கு. வரக்கூடிய மாதங்களில் வந்து கண்டிப்பாக வந்து பெரிய விலையேற்றம் வந்து இருக்கும். நிச்சயமாக பெரிய விலையேற்றம் இருக்கும். ஏன்னா மழை காலத்தில் வந்து கொஞ்சம் பூ வர்றது, வெயில் இல்லைன்னா பூ வர்றது கொஞ்சம் குறையும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு 100 கிலோ பூ ஒரு நாளைக்கு வருது அப்படின்னா ஒரு 50 கிலோ 60 கிலோ வரும். ஆனால் விலை வந்து 2லேருந்து 3 மடங்கு விலை கூடி போகும். அதனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இப்போ மழை வந்தால் கொஞ்சம் மருந்து வந்து நம்ம பார்த்து சீக்கிரம் அடிச்சிடணும். ஏன்னா மழையில் வந்து சீக்கிரமாக நமக்கு வந்து பிரச்சனை வந்து அதிகமாக வராது. ஏன்னா அந்த மழையிலே வந்து பாதி புழுவும் பூச்சியெல்லாம் இதாகிடும். பட் நம்ம கொஞ்சம் செடியை வந்து ஹீட் பண்ணணும். இல்லைன்னா அது வந்து ஒரு மாதிரி வெயில் இருக்காது, கிளைமேட்டு கொஞ்சம் ரொம்ப கூலிங்காக இருக்கும். அந்த கூலிங்கில் வந்து மல்லி வராது. அதனால் கொஞ்சம் மருந்து அடித்து நம்ம அதை பூஸ்ட் பண்ணி தான் நம்ம வெளியில் அறுவடையெல்லாம் கொண்டு வர முடியும் நம்மளால். அதனால் அதுமாதிரி பண்ணால் நமக்கு வந்து சிறப்பாக ஒரு வருமானம் வந்து மல்லியில் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம அதில் உழைப்பு அதிகமாக இருக்குங்க. இது வந்து நம்ம தவிர்க்க முடியாத ஒரு ஒன்று. காலையில் பூ பறிக்கணும், அப்புறம் பூ எடுத்துகிட்டு மார்க்கெட்டுக்கு போகணும், மறுபடியும் வந்து ஸ்ப்ரே அடிக்கணும், மருந்து போடணும், உரம் போடணும். இந்த மாதிரி வர வேலைகள்லாம் நம்ம தொடர்ந்து இருக்கும் தோட்டத்தில். இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு விவசாயத்தில் நம்ம வேலை செய்யும்போது ஒரு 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 நிறைவான ஒரு வாழ்க்கை தான். இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து ஒரு ஆளுங்களை வச்சு ஆட்டு எருவு போட்டு விட்டோம் செடிகளுக்கு. மொத்தம் தோட்டம் ஃபுல்லாக ஆட்டு எருவு டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். அப்படி பண்ணும்போது தென்னை மரங்களும் சரி, தேக்கு மரங்களும் சரி, குறிப்பாக முருங்கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த முருங்கையோட நீளம் இருக்கு இல்லையா, சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 அடி, 2.5 அடிலேருந்து 3 அடி இருக்குது நீளம். அப்படி ஒரு சிறப்பான ஒரு ஒரு பயிருங்க. ஆக நம்ம இந்த விவசாயத்தில் ஏதாவது ஒன்று நம்பி இருந்துட்டு ஜெயிக்க முடியும் அப்படின்னா கொஞ்சம் சிரமங்க. இது என்னோடய சொந்த அனுபவத்தில் நான் சொல்கிறது. நம்ம கொஞ்சம் வெரைட்டியான ஒரு விவசாயத்தை பண்ணால் தான். ஏன்னா இப்போ நான் வந்து மல்லியை மட்டும் நம்பி இருக்க முடியாது இல்லைங்களா. ஸோ மல்லி வந்து காஸ்ட்லி, சரியான லாபம். 50 கிலோ 100 கிலோ ஒரு நாளைக்கு கிடச்சுன்னா நல்ல லாபம். அதனால் முருங்கையும் வந்து நமக்கு ஒரு 3000 மரம் இருக்குது. சரி, அதுலேயும் வந்து ஒரு வருமானம். போன மாதம்லாம் ஒரு நல்ல வருமானம் எடுத்தோம். இப்போ எல்லாமே பிஞ்சு விட்டுருக்கு. இப்போ அறுவடை நாளையிலேருந்து தொடங்குது மறுபடியும். தென்னை வந்து உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். இப்போ தென்னையோட விலை வந்து உச்சம் தொட்டுருக்கு. ஸோ தென்னை மரங்கள் இருக்குது, அப்புறம் டீ கூட்டு இருக்குது, தேக்கு மரங்கள் இருக்குது. ஒரு 5000 மரம் இருக்குது தேக்கு மரங்களையும். தென்னை வந்து ஒரு 500 தென்னை இருக்குது. இது ஏன் நான் வந்து இப்படி வெளிப்படையாக நண்பர்கள்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா, யாருக்காவது ஒருத்தர் 2 பேருக்கு மோட்டிவேஷ்னலாக இருந்து அவங்களும் வந்து ஏதாவது பண்ணி ஜெயிக்க முடியும், ஜெயிச்சிட்டாங்கன்னா அது ஒரு மனநிறைவு தான் எனக்கு. அதனால் எப்படி இருந்த ஒரு என்னுடைய ஒரு பேர் லேண்டு நான் வாங்கும்போதெல்லாம் வந்து பொட்டக்காடு, அப்படியே ஒரு முள் செடியெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த நான் 3-4 வருடத்திற்குள்ளே நான் இப்படி ஒரு இடத்த நான் உருவாக்கிட்டேன் அப்படின்னும் போது உண்மையிலேயே எனக்கு ஒரு அவ்வளோ ஒரு மனசு வந்து ஒரு சந்தோஷம்.
ஏன்னா இப்படி ஒரு பசுமையாக ஒரு இடத்த நம்மளால் உருவாக்கி வச்சுருக்க முடியும் போது அது வந்து ஒரு I am very proud and very happy. நான் வந்து ஒரு விவசாயியாக அப்படின்னு சொல்லிக்கிறதுல நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். ஒரு இன்ஜினியரிங்காக நான் படித்து நான் வந்து வேலை செஞ்சால் கூட ஒரு விவசாயியாக நான் சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா மனப்பூர்வமாக எனக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தம் எனக்கு. ஸோ நம்ம விவசாயத்தை வந்து முறையாக நம்ம செஞ்சு அதை வந்து இங்கிலீஷில் ஒரு இது இருக்குது பாருங்கள், அக்ரிகல்ச்சர் அப்படின்வாங்க. அந்த அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிறத நம்ம வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணணும். அக்ரி பிஸ்னஸ் அவ்வளோ பொட்டன்ஷியல் இருக்குங்க. இது வந்து கிட்டத்தட்ட எத்தனை பில்லியன்ஸ் வந்து இதில் வந்து டேர்ன் ஓவர் ஆகுது. அதை நம்ம தான் இன்னும் கரெக்டாக ஃபைன் டியூன் பண்ண முடியாமல் நம்ம வந்து வேறு ஒரு ரூட்டில் போயிட்டுருக்கோம். ஸோ அனைவரும் நம்ம இணைந்து நம்ம இந்த ஒரு சிறப்பான ஒரு தருணத்தையும் சிறப்பான ஒரு விவசாய முறையும் பின்பற்றி நம்ம அனைவரும் வந்து வெற்றி அடையணும். இதுதான் நம்முடைய தார்மீகமான ஒரு சேனலோட நோக்கம். அதனால் நம்ம ப்ளீஸ் நம்ம சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.